Hi viewers, welcome to Tamil360 TV. Viewers நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க நலுங்கு மாவு சோப் எப்படி செய்கிறதுன்னு. இன்னைக்கு நலுங்கு மாவு சோப் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நலுங்கு மாவு எப்படி செய்யணுங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் லாஸ்ட் வீக் தான் போஸ்ட் பண்ணேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இந்த நலுங்கு மாவு நான் வீட்லேயே ரெடி பண்ணது தான். இந்த நலுங்கு மாவு அப்படியே யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு யூஸ் பண்ண டைம் இல்லாதனால சோப்பாக செஞ்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு டீஸ்பூன் எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் குளிக்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நலுங்கு மாவு சோப்புக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லை 60 ml எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய் 200 ml எடுத்து வச்சுருக்கேன், நலுங்கு மாவு 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இப்போ சோப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கெட்டியான பாத்திரம் எடுத்துக்கணும். ஹெவி பிளாஸ்டிக் இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க தேங்காய் எண்ணெயை இந்த பாத்திரத்தில் ஊற்றுறேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா செக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அடுத்து நலுங்கு மாவு ஆட் பண்ணுறேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கின எண்ணெயில் சோப்பு வராது. இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து வாசனைக்காகவோ கலருக்காகவோ நான் எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா நலுங்கு மாவுலேயே வந்து மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவே வாசனையாகவும் இருக்கும், கலராகவும் இருக்கும். அதனால நான் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து நிறையா டைம் சோப் செஞ்சனால எனக்கு பழக்கமாயிருச்சு. புதுசாக செய்கிறவங்க கைக்கு க்ளவுஸ் போட்டுட்டு செய்யுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து மோல்டில் ஊற்ற போகிறேன். நான் வந்து இன்றைக்கி சிலிக்கான் மோல்டு எடுத்திருக்கேன். இந்த மோல்டு வந்து அமேசானில் தான் கிடைக்கும். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்ககிட்ட மோல்டு இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்க பேப்பர் கப் இல்லைன்னா வேறு ஏதாவது பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் கூட நீங்கள் மோல்டாக யூஸ் பண்ணிக்கலாம். எந்தெந்த பொருளை மோல்டாக யூஸ் பண்ணலான்னு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சோப் செட் ஆக 12 மணி நேரம் ஆகும். 12 மணி நேரம் வெயிட் பண்ணி சோப் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 12 மணி நேரம் ஆயிடுச்சு. சோப் நல்லா செட் ஆயிருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சோப் நல்லா செட் ஆயிருக்கு. நம்மளுக்கு இன்றைக்கி 100 கிராமில் 3 சோப் கிடச்சிருக்கு. இந்த நலுங்கு மாவு சோப்னால என்னென்ன யூசஸ்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் பளபளன்னு இருக்கும். ஃபேஸில் எந்த அலர்ஜியும் வராமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் பிம்பிள்ஸ் வராமல் பார்த்துக்கும். வந்த பிம்பிள்ஸை சீக்கிரமாக சரி செஞ்சு மறுபடியும் பிம்பிள்ஸ் வராமல் பார்த்துக்கும்.
ஒரு சிலருக்கு வேக்கிறனால ஒரு விதமான ஸ்மெல் வரும். நலுங்கு மாவு சோப் யூஸ் பண்ணால் வேக்கும், ஆனால் பேட் ஸ்மெல் வராது. இந்த நலுங்கு மாவு சோப்பை பெண்களும் குழந்தைங்களும் தான் யூஸ் பண்ணணும். ஆண்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நலுங்கு மாவு ரெடி பண்ணும்போதே அதில் மஞ்சள் ஆட் பண்ணாமல் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் சோப் செஞ்சுக்கலாம். நான் வந்து நலுங்கு மாவில் குண்டு மஞ்சள் ஆட் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து ஜென்ஸ்க்கு ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நலுங்கு மாவுக்கு ஆட் பண்ணியிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த சோப்பில் ஆட் பண்ணியிருக்க காஸ்டிக் சோடா வந்து கெமிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். இல்லைன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம். காஸ்டிக் சோடா அமேசானில் வாங்குற மாதிரி இருந்தால் அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். காஸ்டிக் சோடா வேணும்னா நம்ம டெக்னிக்கல் பார்ட்னர் சோல் சோப்ஸ் கிட்ட அவைலபிளில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சோப்புக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இங்கே கிடைக்கும். காஸ்டிக் சோடா வந்து நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. காஸ்டிக் சோடா இல்லாமல் சோப் கெட்டியாகாது, சோப் செய்யவே முடியாது. காஸ்டிக் சோடா வந்து லையாக மாறுறதுக்கு 12 மணி நேரம் ஆகும். அப்படி 12 மணி நேரம் ஆகும்போது அதில் இருக்க பவர் எல்லாமே குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் சோப் செஞ்சதுக்கப்புறம் 30 to 40 நாள் கழித்து தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ வந்து காஸ்டிக் சோடாவோட பவர் 100% குறைஞ்சிரும். 30 நாள் கழித்து இந்த சோப்பை யார் வேணால் யூஸ் பண்ணலாம். நீங்களும் நலுங்கு மாவு சோப் செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil 360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.